வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery News. N P S, that is National Pension System. இதை பற்றி உங்களில் பல பேருக்கு இது என்ன அப்படிங்கிறது தெரியும். இந்த NPS வந்து இதுக்கு ஒரு தனி ரெகுலேட்டர் இருக்கார், பென்ஷன் ரெகுலேட்டர்னு. அவர் தான் இதை மெயின்டைன் பண்ணுறாரு, அவர் தான் இந்த ஃபண்டை வந்து பாதுகாக்கிறாரு அப்படின்னு கூட சொல்லணும். இதில் இருக்க அத்தனை ஃபண்ட் மேனேஜர்ஸும் இவங்க கொடுக்குற ரெகுலேஷனை தான் ஃபாலோ பண்ணணும். இப்போ வந்து சம் சேஞ்சஸ் வந்து இன்ட்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த என்பிஎஸ் த்ரீ பாயிண்ட் ஜீரோவில் என்னென்ன இருக்குது, இது வந்து எப்படி நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பேச போகிறேன் நான். நேஷ்னல் பென்ஷன் சிஸ்டம்ங்கிறது என்ன அப்படின்னா, இந்த central government and state government அவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய எம்ப்ளாயீஸுக்கு அவங்க ரிட்டையர் ஆனோன்னே சம் பெனிஃபிட் கொடுக்கணுங்கிறதுக்காக அதில் வந்து ஒரு ஸ்மால் அமௌண்ட்டை வந்து மாதம் மாதம் கான்ட்ரிபியூட் பண்ணுவாங்க. இது வந்து முதல்ல வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப்க்கு தான் இருந்தது. அப்புறமேலு ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்டாஃப்ஸுக்கெலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நிறைய ஸ்டேட்ஸ் வந்து இந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணுறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறமேலு it is open to the general public in India அப்படின்னு கூட சொல்லணும். அதனால் நிறைய ப்ரைவேட் செக்டார் எம்ப்ளாயீஸு கூட இதை வாலண்டரியாக கான்ட்ரிபியூட் பண்ணுறாங்க. சில டைம் ஈவன் எம்ப்ளாயர் கூட ஆன் பிஹாஃப் ஆஃப் எம்ப்ளாயும் கான்ட்ரிபியூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க இந்த சிஸ்டத்தில் அப்படின்னு சொல்லணும். இது வந்து படிப்படியாக நிறைய இம்பார்ட்டன்ஸும் நிறைய ஃபண்டும் இதை நோக்கி வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி வந்து NPS வந்து ஒரு important player in share market அப்படின்னு கூட சொல்லணும். நம்ம இவங்க கீழே ஃபண்டு எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா nearly hundred and seventy seven billion dollars அந்த லெவலுக்கு இந்த ஃபங்க்ஷன் பென்ஷன் ஃபண்ட் வந்து பணத்தை ஹோல்ட் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்லணும். அதனால் இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபண்ட் ஹவுஸ் அப்படின்னு கூட நம்ம சொல்லி ஆகணும். இது வந்து நிறைய பேருக்கு வந்து இதை மேனேஜ் பண்ணுறதுக்காக வேற பர்மிஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ nearly about ten fund houses இருக்குது இந்த ஃபண்டெல்லாம் மேனேஜ் பண்ணுறதுக்கு. இப்போ வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம் என்னென்ன சேஞ்சஸ்லாம் இதில் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத. ஃபஸ்ட்டு வந்து இண்டிவிஜுவல்ஸுக்கு என்னென்ன பெனிஃபிட் இருக்க போது ஆர் சேஞ்சஸை மாற்றத்தை அவங்களுக்கு பார்க்க போகிறாங்க. அப்புறமேலு இன்னொரு சைடில் வந்து எப்படி அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டை ஹேண்டில் பண்ணுறாங்களே அங்கே வந்து என்னென்ன சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு இண்டிவிஜுவல்ஸ் எடுத்துக்கலாம், அதாவது கான்ட்ரிபியூட்டர்ஸ்க்கு. இப்போ பார்த்தீங்கன்னா அப் டு ஃபோர்டீன் பர்சன்ட் வரைக்கும் எம்ப்ளாயர் வந்து எம்ப்ளாயிக்காக நேஷ்னல் பென்ஷன் சிஸ்டத்தில் கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இப்படி கான்ட்ரிபியூட் பண்ணுறதுனால இன்ஃபேக்ட் வந்து எம்ப்ளாயீஸுக்கு வந்து இன்னும் ஜாஸ்தி பெனிஃபிட் கிடைக்கும் ஃப்ரம் இன்கம் டேக்ஸ் ஆங்கிளில் பார்த்தோம்னா. இப்போ உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும், அப் டு டுவெல் லேக்ஸ் வரைக்கும் ஒரு எம்ப்ளாயிக்கு வந்து ரிபேட் கிடை உண்டு. ஆனால் அந்த டுவெல் லேக்ஸுக்கு மேலேயும் உங்களுக்கு இது கிடைக்கணும், பெனிஃபிட் கிடைக்கணும் ஃப்ரம் இன்கம் டேக்ஸ் அப்படின்னு பார்த்தா, உங்களோட எம்ப்ளாயர் வந்து உங்கள் சேலரியிலேருந்து ஒரு ஃபோர்டீன் பர்சன்ட்டை டிடெக்ட் பண்ணி அதில் வந்து இந்த என்பிஎஸ்ல ஜாயின் பண்ணார்னா உங்களுக்காக, தென் உங்களுடைய டாக்ஸபிள் லிமிட்டு இன்னும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். There is fourteen percent. அது வந்து ஒரு சின்ன அமௌண்ட்டெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்லணும், பெரிய அமௌண்ட் அப்படின்ட்டு. அஃப்கோர்ஸ் இதுக்கு அப்பர் லிமிட் இருக்கான்னு பார்த்தா இருக்குது. Seven and half lakh rupees வரைக்கும் தான் கான்ட்ரிபியூட் பண்ண முடியும், அதுக்கு மேலே கான்ட்ரிபியூட் பண்ண முடியாது. அப்படி கான்ட்ரிபியூட் பண்ணால் அது டாக்ஸபிள் அப்படின்னு சொல்கிறது. இது வந்து as per the section eighty C C D two அப்படிங்கிற செக்ஷன் படி இது. இப்போ உங்களில் இதை பார்த்துட்டு இருக்கவங்க நிறைய பேர் எம்ப்ளாயீஸாக கூட இருப்பீங்க. உங்கள் கம்பெனி வந்து இதில் ஜாயின் பண்ணலன்னா நீங்கள் கூட உங்கள் ரிக்வஸ்ட் பண்ணி ஒரு உங்கள் கம்பெனியை இதில் ஜாயின் பண்ண வைக்கலாம் உங்களை. அதனால் கம்பெனிக்கு எந்த வித பாதிப்பும் கிடையாது, அவங்களுக்கு எந்த வித சார்ஜும் கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் அஸ் எம்ப்ளாயி உங்களுக்கு நிறைய பெனிஃபிட் இருக்குது. அதனால் நீங்கள் போய் கூட கேட்கலாம் உங்கள் எம்ப்ளாயர்கிட்ட. ஏன் நான் இதை இன்சிஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னா, இன்றைக்கி பாருங்கள் NPS வந்து எவ்வளோ பெ பெனிஃபிட் கொடுத்துருக்கு அப்படின்னா nearly fourteen point one percent வரைக்கும் ரிட்டர்ன் கொடுத்துருக்கு இந்த பாஸ்ட்டு டென் இயர்ஸில். இந்த மாதிரி ரிட்டர்ன் வேறு எங்கேயாவது கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா கிடைக்கவே கிடைக்காது. அண்ட் பேங்க்கில் போட்டிங்கன்னா கூட மேக்ஸிமம் போனால் seven and half or eight percent தான் கிடைக்கும் ஃபார் டென் இயர்ஸ் எஃப்டி போட்டிங்கன்னா கூட. ஸோ அதுக்கு மேலே கிடைக்குது. அதுவும் இன்ஃப்ளேட்டட் இன்ஃப்ளேஷனுக்கு மேலே நமக்கு ரிட்டர்ன் கிடைக்கிறதுனால இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து வெரி குட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் என்பிஎஸ்ல எல்லாரும் சொல்கிற குறை என்ன அப்படின்னா, இது வந்து லாக்இன் ஆகிடும்பா, அறுபது வருஷம் அறுபது வயசு ஆனோன்னா தான் நான் வித்ட்ரா பண்ண முடியும், இது வந்து ஒரு பெரிய ட்ராபேக்கு, அதனால் வந்து not interested அப்படின்னு உங்களுக்கு தோணும். ஆனால் அதில் கூட சம் சேஞ்சஸ் கொண்டார ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. பார்ப்போம் அது எப்போ நடக்குதுங்க. அதை பற்றியும் இந்த வீடியோ கடைசியில் நான் பேசுகிறேன். இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சேஞ்ச் அப்படின்னு நம்ம சொல்லி ஆகணும், இந்த ஃபோர்டீன் பர்சன்ட் கான்ட்ரிபியூஷன். நெக்ஸ்ட்டு என்ன இம்பார்ட்டன்ட் இதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மல்டி ஸ்கீம்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும்.
அதாவது இப்போ நீங்கள் வந்து ஈக்விட்டி, டெட்டு, ஆல்டர்னேட் ஃபண்டு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, இந்த ஸ்கீமுக்குள்ளேயே இன்னொரு நிறைய ஸ்கீம் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும். இப்போ வந்து இந்த ஃபண்ட் ஹவுசஸ்லாம் அதுக்காக நம்ம கூட தனியாக ஜாயின் பண்ணிக்க முடியும் அந்த ஸ்கீமில். ஸோ இதில் என்ன பெனிஃபிட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்துருப்பீங்க, அவங்க வந்து ஃப்ளெக்ஸி கேப் ஃபண்டு இல்லாட்டா ஹைப்ரிட் ஃபண்டு அப்படின்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணுறது உண்டு. ஆனால் இந்த இதில் வந்து அந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக ஈக்விட்டி, டெட்டு இல்லாட்டா ஆல்டர்னேட் ஃபண்ட் அப்படின்னு தான் இருக்குது. அதனால் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்கீம்ஸ் கொண்டாடுறதுனால அதுக்கு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது, நீங்கள் வந்து பெட்டர் ரிட்டர்ன் கிடைக்கிறதுக்கு அப்படின்ட்டு. அதனால் இந்த மாதிரி ஸ்கீம்ஸும் இதில் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் அதில் என்னென்னா, இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா ஏற்கனவே ஜாயின் பண்ண இதுலேருந்து அந்த ஃபண்டை இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியாது. இது வந்து செப்பரேட்டாக ஆப்ரேட் ஆகும். இதுக்கு லாக்இன் பீரியட் வந்து ஃபிஃப்டீன் இயர்ஸ், அதை நீங்கள் டச்சும் பண்ண முடியாது. பட் ஒரிஜினல் ஸ்கீமில் பார்த்தீங்கன்னா lock in period up to sixty years. Of course நீங்கள் வித்ரா பண்ணலாம், ப்ரீமெச்சூர் வித்ரா பண்ணலாம். ஆனால் அதுக்கு சர்டன் கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது, அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா வித்ரா பண்ணலாம். ஸோ இது வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். தேர்ட் இம்பார்ட்டன்ட் இது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஈக்விட்டிக்கே கான்ட்ரிபியூட் பண்ணலாம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா செவன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஈக்விட்டி, அப்புறமேல வந்து ஒரு டென் பர்சன்ட் ஒரு கவர்மெண்ட்டு பாண்டு, அப்புறம் ஒரு அனதர் டென் பர்சன்ட் வந்து கார்ப்பரேட் பாண்டு, அப்புறமேல ஒரு ஃபைவ் பர்சன்ட் வந்து ஆல்டர்னேட் ஃபண்ட் அப்படின்னு நிறைய இது கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் உங்களுக்கு தில் இருந்துச்சுன்னா, ரிஸ்க் எடுக்கிற அப்பிடைட் இருந்துச்சுன்னா, ஈவன் ஹண்ட்ரட் பர்சன்ட் கூட நீங்கள் வந்து ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது ஒரு மேஜர் சேஞ்ச் அப்படின்னு சொல்லலாம். அப்புறம் அந்த ஸ்கீமை பற்றி நான் சொன்ன பாருங்க, அந்த ஸ்கீமில் கான்ட்ரிபியூட் பண்ணுறதா இருந்தால் ஆர் அந்த இது எடுத்துக்கிற இஷ்டப்பட்டால் அதுக்கு சார்ஜஸ் செப்பரேட்டாக இருக்கும். அதுக்கு வந்து nearly point zero three percent தான் பேமெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். இது வந்து இதுதான் இம்பார்ட்டன்ட் ஃபீச்சர்ஸ். இது வந்து இண்டிவிஜுவலுக்காக. அந்த ஃபண்ட் ஹவுசஸ் சைடில் பார்த்தீங்கன்னா என்ன சேஞ்சஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடியே up to top two hundred கம்பெனிஸில் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இன்றைக்கி வந்து up to top two fifty companies, நிஃப்டியாக இருக்கட்டும் இல்லாட்டா பிஎஸ்சி சென்செக்ஸாக இருக்கட்டும், up to two fifty companies வரைக்கும் இந்த ஃபண்ட் ஹவுசஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணலாம். இது வந்து ஒரு மேஜர் சேஞ்ச் அப்படின்னு நினைக்கிறேன் நான். அப்புறம் செகண்ட் திங், அந்த பாண்ட் சைடில் பார்த்தா ஒரு கிரெடிட் ரேட்டிங் ஏஜென்சியோட வந்து ரிப்போர்ட் வந்தால் போதும், அதை பேஸ் பண்ணி கார்ப்பரேட் பாண்ட் வாங்கலாம் இந்த ஃபண்ட் ஹவுசஸ்லாம் கொடுத்துருக்காங்க. தேர்ட் இம்பார்ட்டன்ட் சேஞ்ச் என்னென்னா, Asset allocation, there is gold and silver exchange traded ஃபண்டில் கூட இந்த ஃபண்ட் ஹவுசஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணலான்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சேஞ்சஸ்லாம் எதை காமிக்குது அப்படின்னா, எப்பொழுதுமே இன்வெஸ்ட் பண்ணும்போது நம்ம வந்து அசெட் அலோகேஷனை எப்பொழுதுமே ஃபாலோ பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத இந்த ஃபண்டை மேனேஜ் பண்ணுற ரெகுலேட்டர் கூட அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஹை ரிஸ்க் ஈக்விட்டி, அதே சமயத்தில் no risk in government bonds or debt instruments, and asset அலோகேஷனுக்காக gold and சில்வரையும் add பண்ணியிருக்காங்க. ஈவன் நம்ம இன்வெஸ்ட் பண்ணும்போது கூட இந்த மாதிரி அசெட் அலோகேஷனை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா இந்த இன்வெஸ்ட்மெண்ட் ஜேர்னியும் நம்ம ஈஸியாக ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன் நான். இதுதான் த பேசிக் சேஞ்சஸ் இந்த என்பிஎஸ். இது வரைக்கும் நீங்கள் ஜாயின் பண்ணலைன்னா கூட இம்மீடியட்டாக போய் ஜாயின் பண்ணுங்கள். அது வந்து நிறைய செக்யூரிட்டி எல்லாம் இருக்குது. அண்டு வந்து managed by central government appointed regulator தான். ஸோ அதனால் உங்கள் ஃபண்டு வந்து சேஃபாக தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் வந்து ரிட்டர்ன் வந்து அஷ்யூர்டு கிடையாது. பட் இந்த சேஃப்டிக்கு வந்து நிறைய சான்சஸ் இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் நம்ம. இதே சமயத்தில் நம்ம இன்னொன்று பார்த்தாகணும், என்னென்ன சேஞ்சஸ்லாம் ப்ரொப்போஸ் பண்ணியிருக்காங்க, பட் வர்றதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். பட் பார்ப்போம், அது நடந்தால் நல்லது அப்படின்னு கூட சொல்லலாம். எப்பொழுதும் at the time of retirement இந்த என்பிஎஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களுடைய கார்பஸ் இருக்குது பாருங்கள், அண்ட் இந்த அக்குமுலேட்டட் மணி, அதை வந்து சிக்ஸ்டி பர்சன்ட் வந்து உங்ககிட்ட க கொடுத்துருவாங்க. பேலன்ஸ் ஃபார்ட்டி பர்சன்ட்டை வந்து ஆனுட்டியாக கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. அதை வந்து உங்களுக்கு ஏதோ ஒரு பேங்க்கோ இல்லாட்டா பென்ஷன் ஃபண்டு அட்மினிஸ்ட்ரேட்டர்ஸ் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட பணம் கொடுத்து மந்த்லியாக உங்களுக்கு இன்கம் வர்றதுக்கு நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட அதை கொடுத்தாகணும் அப்படின்னு அந்த ரூல் சொல்லுது. இதில் கூட சம் சேஞ்சஸ் வரப்போகுது. ஏன்னா இது வந்து ஒரு நெகட்டிவாக இருக்குது. ஸோ அதனால இந்த ஃபார்ட்டி பர்சன்ட்டை டுவெண்ட்டி பர்சன்ட்டாக ஆக்கணும்னு நிறைய பேர் கேட்டனால மேபி அது ஃப்யூச்சரில் வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். செகண்ட் மேஜர் சேஞ்சஸ் எல்லாரும் கேட்குறது என்ன அப்படின்னா, லாக்இன் பீரியட் வந்து ரொம்ப ஹையாக இருக்குது, அப் டு சிக்ஸ்டி இயர்ஸ் வரைக்கும், ஏன் அதை வந்து ரிலாக்ஸ் பண்ணக்கூடாதா அப்படின்னு கேட்டதுனால மேபி அதை கூட கன்சிடர் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. மேபி அந்த ஃபண்டே the entire இதுவுமே ஃபிஃப்டீன் இயர்ஸ்க்கு கொடுத்தாலும் கொடுக்கலாம். அந்த சேஞ்சஸும் வரப்போகுது அப்படின்னு நினைக்கிறேன் நான். ஸோ இந்த ரெண்டு மேஜர் சேஞ்சஸும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது வந்து கூடிய சீக்கிரம் வந்துச்சுன்னா ரொம்ப நல்லா இருக்கும். இந்த என்பிஎஸ் வந்து இன்னும் மோர் அட்ராக்ஷன் இருக்கும் அமங் the investing public அப்படின்னு நினைக்கிறேன் நான்.
மூணாவது இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ வந்து up to seventy five years வரைக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணலாம் அப்படின்னு இருக்குது. அதை வந்து up to eighty five years வரைக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை கூட வந்திருக்கு. இந்த இந்த கடைசி ப்ரொப்போசல் வந்து எப்போ அக்செப்ட் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. வந்துச்சுன்னா தென் வந்து எயிட்டி ஃபைவ் இயர்ஸ் வரைக்கும் ஒருத்தர் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணலாம் into the N P S system அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுதான் அபவுட் NPS சிஸ்டம். இது ஒரு நல்ல சிஸ்டம், எல்லாரும் ஜாயின் பண்ணலாம். அண்டு இதுக்கு வந்து மினிமம் கான்ட்ரிபியூஷன் இயர் வந்து ஒன்லி தௌசண்ட் ருபீஸ் தான். எவ்வளோக்கு எவ்வளோ யங் ஏஜில் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அந்த லெவலுக்கு வந்து உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். இந்த NPS வந்து இது ஒரு வாலண்டரி கான்ட்ரிபியூஷன். அப்புறம் மொரோவர் இந்த வீடியோ வந்து என்பிஎஸ்னால் ஸ்பான்சர் பண்ண வீடியோ கிடையாது. உங்களுடைய பெனிஃபிட்டுக்காக தான் இந்த வீடியோ போடப்பட்டது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. ஸோ இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.